இந்தியாவில் புராணம் கொண்ட ஒரே சமுதாயத்தினர் படையாச்சி என்று அழைக்கப்படும் வன்னியர்களாவர். இந்து மதத்தின் பதினெட்டு புராணங்களில் ஒன்றான அக்னி புராணம் என்னும் வன்னியர் புராணத்தில் இவர்களின் தோற்றம் பற்றி கூறப்பட்டுள்ளது. தூர்வாசகர் முனிவருக்கும் கஜமோகினிக்கும் இரண்டு அசுர குழந்தைகள் பிறந்தனர். அவர்களின் பெயர் வில்வளவன் மற்றும் வாதாபி. இவர்களின் தாயாரான கஜமோகினி என்பவர் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்ட சூரத் பத்மனின் இளைய தங்கையாவாள். வில்வலனும் வாதாபியும் அகத்திய முனிவரை துன்புறுத்த ஆரம்பித்தான். இதனால் கோபமடைந்த அகத்திய மாமுனிவர் வில்வலனை விழுங்கிவிட்டார். உடனே வாதாபி சிவபெருமானை நோக்கி தவம் செய்து பல சக்திகளையும் பெற்றான். அந்த வலிமையின் மூலம் தெற்கு கடற்கரையின் மையப்பகுதியில் அமைந்திருந்த ரத்னாபுரியை அரசாள ஆரம்பித்தான். பின்னர் மாயனின் மகளான சொக்கன்னியை மணந்தான். இவன் செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் அசுர குலவான சுக்கிராச்சாரியார் துணை இருந்தார். பின்னர் வாதாபி தேவர்களை அதிகம் துன்புறுத்த ஆரம்பித்தான். இதைக் கண்ட நாரதமுனி சிவபெருமானிடம் தேவர்களின் இன்னல்களை கூறினார். அதே சமயம் சம்பு மகரிஷி பெருமானை நோக்கி யாகம் ஒன்றை நடத்தினார். அப்போது சம்பு மகரிஷிக்கு சிவபெருமான் அருள் பாவித்து தன் நெற்றிக்கண்ணில் இருந்து வேர்வை துளியை அந்த யாகத்தில் விழச் செய்தார். யாகத்தில் விழுந்த அந்த நெருப்பிலிருந்து வெள்ளை குதிரையில் கையில் வீரவாளுடன் தலையில் கிரீடத்துடன் ஸ்ரீ வீர ருத்ர வன்னியர் தோன்றினார். சிவபெருமானும் தாய் பார்வதியும் தேவேந்திரனின் மகளான மந்திர மாலையை திருமணம் செய்து இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இவர்களுக்கு நான்கு வீர ஆண் மகன்கள் பிறந்தனர். அவர்களின் பெயர் கிருஷ்ண வன்னியர், பிரம்ம வன்னியர், சம்பு வன்னியர், அக்னி வன்னியர் ஆகியவராவார். இவர்களுக்கு காந்தா என்னும் துறவியின் நான்கு மகள்களையும் திருமணம் செய்து வைத்தனர். அவர்களின் பெயர்கள் இந்திராணி, நாரணி, சுந்தரி, சுமங்கலியாகும். வாதாபி அரக்கனை அழிக்கும் புறப்படும் போது அவருடைய மனைவி மந்திரமாலா போரின் விளைவு என்னவாகுமோ என கவலைப்படுகின்றார். அதற்கு வன்னியராசன், என்னுடைய நாய் வருகிறது, நான் போரில் இறந்தால் நாய் திரும்பி வரும், வீட்டில் ஏற்பட்ட காமாட்சி விளக்கு அணையும், மல்லிகைப்பூ வாடும் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். வன்னியராஜன் செல்லும் வழியில் ஆறு குறுக்கிடுகிறது. அவர் ஆற்றை கடந்து சென்று விடுகிறார். ஆனால் நாய் கடக்க முடியாமல் திரும்பி விடுகிறது. நாயை பார்த்த மந்திரமாலா கணவர் இறந்துவிட்டதாக கருதி தாலியை அறுத்து விடுகிறாள். வீட்டில் விளக்கு அணையாததையும் மலர் வாடாததையும் அவர் கவனிக்கவில்லை. போரில் வெற்றி பெற்று திரும்பும் வீர வன்னியராஜன் தன் மனைவி விதவை கோலத்தில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைகின்றான். நடந்ததை அறிந்து மீண்டும் தாலி கட்டுகின்றான். இப்படி தாலியை அறுத்து கட்டிய பழக்கம் வன்னியர்களிடையே இருக்கிறது. இன்றைக்கும் ஆடி பதினெட்டு அன்று தாலியை அறுத்து கட்டும் சடங்கை பல படையாச்சி வன்னியர்கள் செய்கின்றனர். இந்த கதை வன்னிய கூத்து என்ற பெயரில் இன்றும் படையாச்சியர்கள் வாழும் பகுதிகளில் கூத்தாகவும் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ வீரருத்ர வன்னிய மகாராஜனின் வழித்தோன்றல்களே படையாச்சி எனப்படும் வன்னியர்கள் என வன்னியர் புராணம் கூறுகிறது. கம்பர் எழுதிய ஒன்பது நூல்களுள் சில எழுபதும் ஒன்றாகும். இந்த நூலில் வன்னியர்களின் புகழ், பெருமை, வீரம், கலை, பண்பாடு முதலானவற்றை அறிந்து கொள்ள கம்பர் அந்த நூலை எழுதியிருக்கின்றார். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கணக்கீட்டின்படி படையாச்சிகள் அறுபத்தி ஐந்து லட்சத்து நான்காயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் வசிக்கின்றனர் என்று கணக்கிடப்பட்டது. தமிழகத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் இவர்களே மிகப்பெரிய சமுதாயத்தினர் ஆவார். வன்னியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பத்து சதவீதத்துக்கு அதிகமாக இருந்தனர். குறிப்பாக செங்கல்பட்டு, வட ஆற்காடு, தென்னார்காடு மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு அதிகமான மக்கள் இருந்தனர். வன்னியர்கள் பெரும்பாலானோர் விவசாயம் செய்து வருகின்றனர். ஆனாலும் இவர்கள் அரசியல் செல்வாக்கு மற்றும் அமைப்பிலிருந்து பெருமளவில் பயனடைகிறார்கள். தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டு பட்டியல் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்த இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் பல போராட்டங்களை தொடர்ந்து அதில் வெற்றி கண்டு தற்போது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் உள்ளனர். இந்த சமுதாயத்துக்காக உருவாக்கப்பட்ட வன்னியர் சங்கமானது பின்னாலே பாட்டாளி மக்கள் கட்சி என்னும் அரசியல் கட்சியாக வளர்ந்து தமிழகத்தில் தற்போது முக்கியமான அரசியல் கட்சியில் ஒன்றாக திகழ்கிறது. படையாச்சி சமுதாயத்தினர் வன்னியர் அல்லது வன்னியர் குல சத்திரியர் எனப்படுபவர்கள் தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழகத்தில் காவிரி ஆற்றின் வடக்கு பகுதிகளில் அடர்த்தியாகவும் மற்ற பகுதிகளில் குறிப்பிட்ட அளவில் வாழுகின்ற ஒரு மிகப்பெரிய தமிழ் சமுதாயமாகும். இவர்கள் புதுச்சேரி, தெற்கு கர்நாடகம் மற்றும் தெற்கு ஆந்திரா போன்ற பகுதிகளிலும் வாழ்கின்றனர். இவர்கள் தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீட்டு பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர். இவர்கள் முன்னொரு காலத்தில் பள்ளி என்ற பெயராலும் அழைக்கப்பட்டார்கள்.
வன்னியருக்கான பல சொற்பிறப்பியல் கருத்துகள் உள்ளன. சமஸ்கிருதத்தில் வன்னி என்னும் சொல்லுக்கு நெருப்பு, தீ என்று பொருள். அதாவது நெருப்பிலிருந்து பிறந்தவர் என்று பொருள்படும். பள்ளி என்னும் சொல்லுக்கு சமஸ்கிருதத்தில் வனம், காடு என்பதும் பொருள் பொருள் உள்ளது. வன்னி என்னும் பெயரிலிருந்து வன்னியர்கள் தங்கள் ஜாதி பெயரை பெறுகிறார்கள் என்று அல்ஃப் ஹில்ட்பெடில் என்னும் வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். வன்னி என்ற வார்த்தை சமஸ்கிருத மொழியில் நெருப்பு என்று கருதப்படுகிறது. ஆனால் தமிழ் மொழியில் இது ஒரு முக்கியமான மரத்தின் பெயராகும். இது முனிவரின் தொடர்பு, மேலும் புராணங்களுடன் தொடர்புகளுக்கு இது வழிவகுக்கின்றன. படையாச்சி என அழைக்கப்படும் வன்னியர்களுக்கு பல பட்டங்கள் உள்ளன. படையாச்சி, பள்ளி, நாயக்கர், சம்புவரையர், காடவராயர், கச்சிராயர், காளிங்கராயர், மழவராயர், Udaiyar, சோளிங்கர் போன்ற இருநூறுக்கும் மேற்பட்ட பட்டங்களை கொண்ட சமுதாயமாக இவர்கள் விளங்கி வருகிறார்கள். வன்னியர்களின் அடையாளமாக வன்னி மரம் கருதப்படுகிறது. வன்னி மரம் தல விருட்சமாக தஞ்சை பெரிய கோவிலிலும் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலிலும் உள்ளது. தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீட்டு பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ள இவர்கள் அதில் வன்னியகுல சத்திரியர், வன்னியர், வன்னியா, வன்னிய கவுண்டர் அல்லது கண்டர், படையாச்சி, பள்ளி மற்றும் அக்னிகுல சத்திரியர் போன்ற பிற பெயர்களிலும் பதிவு செய்யப்பட்டு உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வன்னியர்களுக்கு இருபது சதவிகித தனி இடஒதுக்கீடு தர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவித்தது. ஆனால் பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadas அவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் உள் ஒதுக்கீடு தேவை என கோரினார். அவரின் கோரிக்கையை ஏற்று மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபது சதவீத இட ஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதா சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டு ஆளுநரின் ஒப்புதல் பெற்று அரசிதழில் வெளியிடப்பட்டது. அதன்படி வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் பத்து புள்ளி ஐந்து சதவீத கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் உள் ஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. சத்திரியர் பட்டம் தமிழகத்தில் படையாச்சி என அழைக்கப்படும் வன்னியர்களுக்கு மட்டுமே உள்ளது என கூறப்படுகிறது. சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சாளுக்கிய, களப்பிர, சம்புவராய கடையாளு வள்ளல்கள், நாயக்கர், வேளிர் வழிவந்தவர்கள் என்றும் அழைக்கப்படும் ஒரு மூத்த குடி படையாச்சி என்று அழைக்கப்படும் வன்னியர் குடியாகும். மேலும் இவர்கள் இந்தியாவில் நேரடி சத்திரியர்கள் என பதினெட்டு புராணங்களில் ஒன்பதாவது புராணமான அக்கினேய புராணம் மிக விரிவாக கூறுகிறது. இந்தியாவில் முதல் சத்திரியரே படையாச்சி என அழைக்கப்படும் வன்னியர்கள்தான் என வீர வன்னியன் மட்டுமே என இந்த புராணமும் கூறுகின்றது. இது உண்மையே வன்னியரின் ஆட்சி செய்த முதல் இடம் இன்று கடலில் மூழ்கிவிட குமரி கண்டம் என்றும் கருதப்படுகிறது. இங்கே முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த முதல் இடை சங்கங்களை பாண்டிய மன்னனும் வன்னிய மன்னர்களும் நிறுவி தமிழ் வளர்த்தனர் என்று கூறப்படுகிறது. அழிந்த குமரி கண்டம் முதல் கெண்டு சிந்து சமவெளிக்கு அப்பால் ஆப்கானிஸ்தான் வரையிலும் சீனா மற்றும் ஈரான் வரையிலும் ஆண்டவர்கள் வன்னியர்கள். இவர்கள் இன்றும் தங்களை பாண்டவர், ராமன், மூவேந்தர் வழி வந்தவர்கள் என கூறப்படுகின்றனர். இதில் தென்னிந்தியாவில் உள்ளவர்களை பற்றி மட்டும் பார்ப்போம். அக்கினேய குலசத்திரியர் சிவன்குலம், சம்புகுலம், தீக்குலம், தர்மராஜா குலம், கர்ணன் குலம், ஏழு வன்னிய சத்திரியர், மறவர் குலம், தீக்குலத்தோர், பத்து பாரத குலம், பதினொன்று ரகுகுலம். இதில் மறவர் குலம் என்பது முக்குலத்தோர் Thevar சமுதாயத்தின் ஒரு பிரிவாகும். அவர்களுக்கும் வன்னியர் சமுதாயத்துக்கும் ஒரு தொடர்பு இருப்பது பல வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. சத்திரியகுல சத்திரியர் பதிமூணு, சத்திரகுல சத்திரியர் பதினாலு, சந்திரகுல சத்திரியர் பதினாலு, இந்திரகுலம் பதினைந்து, அம்சிகுலம், ஆனாட் புதல்வன், அக்னிபுத்திரன், குருகுல வம்சம், திலகர், திகழர் குல சத்திரியர் என பல ஆயிர எண்ணில் அடங்காத குலமாகவும் கோத்திரமாகவும் உள்ளனர். இவர்களை ஒன்றிணைப்பது மகாபாரத விழாவாகும். வன்னியர்களின் கோத்திரம் வன்னியர்களின் கோத்திரம் அதாவது கிருஷ்ண வன்னியர், மத்ம, ஜம்பு, பிருகு, சத்திய, சாத்தியா, நித்திய, சதிய போன்ற கோத்திரத்தோடு வாழ்ந்தவர்கள் கிருஷ்ண வன்னியர் ஆவார். ஜம்பு வன்னியர், ஜம்பு, முனிவர், நிர்மல, பிரம்ம வன்னியர், பரம, வசு, வன்னிய, தனஞ்சய, கிருஷ்ணன், கங்க வன்னியர். இவர்கள் இந்த கோத்திரம்தான் ஜம்பு வன்னியர்கள் கோத்திரமாகும். கங்க வன்னியர்களின் கோத்திரத்தை காணலாம். கந்தர்வ, கமண்டல, கௌமாரி, நள, கந்தோத்திரம், அரசப்பள்ளியர் போன்றவையாகும். அதுபோக வீர, விஜய, தாரா, ததி, தமிழக ததி போன்ற கோத்திரத்தில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தமிழக வன்னிய அரசர்களின் கோத்திரத்தை காணலாம். அதியமான், சேரன், சோழர், பாண்டியர், பல்லவர், சங்க கங்கர்கள் கங்கர்கள், சாளுக்கியர்கள், மழவராயர்கள், மலையமான், வாணர், சம்புவராயர், காடவர், வேளிர் ஆகிய அரசர் வழிவந்தவர்களில் வன்னியர்களாவார். இவர்களின் பட்டப்பெயர்களை காணலாம். வேணாட்டரசன், வேட்டைக்காரன், முத்தரையர், பள்ளி, வானகோவரையர், வேள், ஆய், ஆ ஆய், வேளிர், வேல்மான், வேலிமான், வேலியன், வேளார், தேவன், Nadar, Udaiyar, மூவேந்தன், மூவேந்த வேளார், உடையான், ஒலைநாயகம், சோழ மூவேந்தன், ஒலை நெறியுடையான், சோழனார், ஒலை மீனவன் மூவேந்தன், சோழங்கர், நாற்பத்தண்ணாயிரன், வீரன், வேகம்பன், வேடர், அரசகுல வேளிர், ஏழ்வர் வழி, தொண்டைமான், திரையன் வம்சம், வேலியன், வேண்மாள், வேளாவி கோமான், வேண்மாள், வான கோவரையர், எருமையூரான், வடுகர் பெருமகன் வடுகர் பெருமகன், அதியமான், மலையமான், ஆ ஐ எயின், பாணன், பரம்பிற்கோமான், பாரிவேல், மல்லன், விச்சிக்கோ, வஞ்சியர், கொற்கையார், கொடைபுரிந்தோர், ஆவியர், ஆவினங்குடி, பெருங்கல் நாடான், கண்டிரக்கோ, மலைநாடான், விச்சிர கோவினர், அதியன் அதிகன் அதியன் அதிகன், எழினி, மழவர் பெருமகன், மாறன், அதியர் கோமான், வானவன், Thevar, மழவர் கோமகன், மழவராயர், அஞ்சியோர், செம்பியர், ததியா, மறவர், நாயனார், வாணராயர், தேவன், காரண கையான்கள், வர்மா, வர்மன், வில்வில்லாளர், வேடான், கொல்லிமழவர், பல்லாண்டான், சேதியார், சேதிராயன், மலையன், மலையகுலராஜன், கோவலராஜன், வன்னியநாயன், வன்னிய தேவேந்திரன், ராஜராஜர், வன்னியனார், மணபரணர், வயவர் பெருமகன், எயினர், குறும்புடையான், எயினன், குறுந்தொடியார், பல்லவர், தொங்கர், சேரலர், ஆய்வேல், குறும்பர், தாவேற்றுடையான், பன்றியன், புலியேனன், ஊரலியப்பன் ஊரலிப்பன், வேட்டுவர், வேட்டைக்காரர், வஞ்சி முத்தரையன், வடுக முத்தரையன், சோழமுத்த குறும்பினன், மிழலை ஊரான், நிழல் ஊரான், நெடிரூரான், எவ்வியர், இருங்கோவேள், துவாரகைவேள், துவாரகை வழி, துவாரகை வாசன், பூரியர், துவாரகை கோமான், ஓய்மான், சம்புகுலத்தான், நல்லியாதன், வில்லியாதன், நாகர், பல்லவதராயர், காளிங்கராயர், களப்பரர், காடவராயர், நுளம்பர், நுளம்பப்பள்ளி, களப்பிரர், கள்வர், கள்ளர், மோரியர், கொற்றன், வானவன், மறவன், குறும்புரன், குடுகோ, பன்னன், பன்னாத்தியன், தித்தர், பெரியன்குளம், பொறையாற்று கோமான், நாஞ்சில் வல்லவன், பெருநல பெருநல், அவியன், அவியர், காரியாதியின் வளவர், சோளிங்கர், சோழிய ஏனாதியர், திருக்குட்டுவனார், அழுமிழிலார், குறவர் பெருமகன், கங்கர், கட்டியார், மலைநாடன், சேரநாடன், சோழநாடன், பாண்டிய நாடன், தேசிங்கர், கோய்மான், தேயன்குடி, முவன்குளம், எழினியங்கார், ஆதன், தோன்றிக்கோன், அந்துவன், கிரன், தந்துமாறன், தருமபுத்திரன், வானராஜன், வானகோவரையரார், பல்லவ மல்லன், மத்தியர், பரதவர் கோமான், வாணன், விராஅன் அழிசியர், அருமன், சொல்லிய கோமான், தலபன், ஆயர் கோமான், கடலன், வேங்கை மார்வன், பிண்டர், அறுவகையார் அறுவகையனார், கொடுமுடியன், ஓம்பியர், மும்முடியார், முடியார், காஞ்சியர், தேர்க்கதியர், தொல்குடியார், குடியானவன், குடியாண்டவர், படையாண்டவர், படையாச்சி, இந்திரனார், இமயவரம்பன், எவ்வியாறு வழுதியார், குமரனார், வளவன், கொங்கர், கோசனார், கோசர் கோமான், செம்பியன், சேரலாதன், சேரமான், சோரல் சேரன் சோழன், நம்பி, நல்வழுதியார், நால்வகையார், நீலன், பசும்பொன் பாண்டியன், பரதன்குளம், நம்பியார், செழியன், பெருவழுதி, நன்மாறன், சடையன், வர்மன், வர்மர், சடைவர்மர், வானவர்கள், மறையோன், மாலைமாறன், மலைமாறன், இரும்பொறை, கடம்பூரான், கள்ளர், நாகர்கள், தொண்டைமான், பல்லவராயர், சேதிராயர், காடவராயர், காடவராயர், வன்னியர், மேல்கொண்டான், சோளங்கன், சோழகங்கன், நாடாழ்வார், சோழர்கள், மழவராயர், பழுவேட்டரையர், மலையமான், தஞ்சைராயர், தஞ்சைக்கோன், பழையாறுகொண்டார், பழுவேட்டரையர், புலிக்குடியோர், வள்ளுக்கோன், வல்லத்தரசர், வானாதிராயர், வண்ட வண்டைராயர், வைதும்பர், வைதும்பராயர், காடவராயர், கொடும்பாளூராயர், உறந்தையர், அடங்காப்பிரியர், உறந்தையாண்டார், அருண்மொழித்தேவர், ஈழக்கொண்டர், இருங்கோளர், கச்சியராயர், கொங்குராயர், கங்கை நாட்டார், கோட்டையாண்டார், கலிங்கராயர், கோனொலி மேல்கொண்டார், கலிங்கராயத்தேவர், சோழகங்க நாட்டார், செம்பியமுடையார், சோழ கேரளர், சோழன், சோழகங்கர், கேரளந்தாங்கன், கேரளாந்தகன், சோழதேவர், சோழத்தேவர், சோழகங்கத்தேவர், சோழங்கர், செம்பியமுடையார், சோழகோன், சோழாட்சியர், சோழ பாண்டியர், சோழராஜர், சோழ அரசர், சம்புவராயர், சோழநாயக்கர், சோழ பல்லவர், சேரமுடியர், சேனாதிபதி, சேனையத் தலைவர், மும்முடித்தேவர், மும்முடி சோழனார், சோழனார், தொண்டைமான், சோழனார், சேரனார், படையாச்சி, பாண்டியனார், அஞ்சாத சிங்கம், அரியர், ஆறுமறையார், அன்பனார், அண்ணலங்காரர், ஆண்டுகொண்டார், அஞ்சாத சிங்கம், பள்ளி, படையாண்டவர், துறைகள், ஜெயப்புலியார், புலிக்குத்தியார், புனேரையர், முத்தரையர், மானங்காத்தார், வானத்தரையர், Thevar தொண்டைமான், தொண்டாம்புரியார், ஞானியார், பொய்மான், சேத்தியார், வாண்டையார், முதன்மையார் அதாவது Muthaliyar, நன்மையார், வணங்காமுடியார், நாயக்கர், காலாட்கள், தோள உடையார், சற்றுக்குடாதான், ரெட்டியார், கவுண்டர், கவுண்டர், வீரமிண்டர், வன்னியனார், இரட்டைக்குடையார், சேரனார், சோழனார், சோழகங்கர், வல்லவர், அரசுப்பள்ளி, பாண்டியனார், பரமேஸ்வரர், வன்னியனார், நயினார், நாட்டார், பல்லவராயர், காடவராயர், கச்சிராயர், சம்புவராயர், காளிங்கராயர், சேதுராயர், தஞ்சிராயர், வடுகநாதர், பாளையத்தார், சுவாமி, செம்பியன், Udaiyar, நரங்கியத்தேவர், கண்டியத்தேவர், சாமர்த்தியர், சாளுக்கியர், சாமந்தர், பல்லவர், பண்டாரத்தார், தந்திரியார், ராஜாளியர், கங்கணர், Udaiyar, மழவராயர், மழவர், பொறையர், பூபதி, பூமிக்குடையார், ராயர், வர்மா, படையாச்சி, காசிராயர், ராய ராவுத்தமிண்டார், மூப்பனார், வள்ளல், பின்னடையார், சேனைக்கஞ்சார், பரிக்குட்டியார், சேர்வை, கொங்குராயர், கட்டிய நயினார், கிடாரங்கத்தவர், கமுட்டியர், சத்திரியகொண்டார், மங்குப்பிரியர், பன்னாட்டார், கருப்புடையார், நீலாங்கரையார், கடந்தையார், வில்லவர், கொம்பாடியார், தென்னவராயர், வண்ணமுடையார், செட்டிராயர், மேஸ்திரி, வேளிர், தேசிகர், நரசிங்கத்தேவர், காடுவெட்டியார், உருத்திரனார், வானதிராயர், செங்கழு நீரர், ஆனைகட்டின பல்லவராயர், கரிகால் சோழனார், கங்கரையர், வெற்றி கழித்த வீரமிண்டார், களவென்றுடையார், படையாச்சி எழுச்சியார், படை எழுச்சியார், களத்தில் வென்றார், தொண்டையர், நாயகவர்மா, பிடாரியார், காடுவெட்டியார், குடுகு நாடான், காஞ்சி மன்னன், மலை நாடான், ராஜகுலம், நாகமலையான், ராஜபோச, ராஜபோசர், இரும்பு தலை, கள்ளர், கள்வர், வீரக்குடி மறவர், சேர்வை, துளுநாடன், கீழ்மல்லர், மேல்மல்லர், பாண்டிய மன்னர், நாடாழ்வார், சட்டப்பள்ளியன், குணக்குடியான், உறவநாடான், நாகமலையான், குலசேகரன், ரணியவர்மன், ருத்ரவன்னியர், கைவன்னியர், விரம்புவன்னியர், நயினார், இந்திர வன்னியர், சூரிய வன்னியர், சந்திர வன்னியர், அக்னி, அகமுடையான், அகமுடையார், அரசு, சத்திரியர், நாகப்படம், நத்தமான், ஓலை, பந்தமுட்டு, கள்ளங்கி, கள்ளவேலி, அஞ்சு நாள், பன்னிரண்டு நாள், வனப்பள்ளி, மீனப்பள்ளி, பானப்பள்ளி, கோவிலார், வழக்காரர், வடமரக்காடு, எடகுளம், சம்புவகுளம், சூரியப்பிரியன், தொல்வட்டான், வானாறு வானாறுதான், பாம்பறுத்தான், பள்ளிக்கட்டராயர், வன்னிக்கிழான், வன்னியுடையான், வன்னிபுரமுடையான், சம்புகன், வீரவில்லிய சயனார், ராஜர், படையாண்டவர், படைவெட்டியார், சோழனார், சோழகங்கனார், கவுண்டர். இவர்கள் அனைவரும் அரச வழிவந்த தமிழ் குடிகளாகும். படையாச்சி எனப்படும் வன்னியகுல சத்திரியர்கள் ஆட்சி செய்த சில பாளையங்களும் அவர்களின் பட்டங்களையும் காணலாம். பிச்சாவரம் புலிக்குத்தி புலிவாய் பொன்னுஞ்சலாடிய வீரப்ப சூரப்ப சோழனார், முகாசா பரூர், கச்சிராவ், அரியலூர் மலவராயர், உடையார்பாளையம் காலாட்கள் தோழ Udaiyar, ஊத்தங்ககால் பரமேஸ்வர வன்னிய நாயனார், கீழூர் பாஷா நாயனார், செஞ்சி வாண்டையார் முதன்மையார் அதாவது Muthaliyar, காட்டகரம் கொடியரசு பெற்ற கெங்கையாதிபதி சென்னாமலை கண்டியத்தேவர், விளந்தை வாண்டியார் கச்சிராயர், விளந்தை வாண்டையார் கச்சிராயர், பெண்ணாடாம் கடந்தையார், குன்னத்தூர் மலவராயர், ஈச்சம்பூண்டி கண்டியத்தேவர், பிராஞ்சேரி நயினார், தத்துவாஞ்சேரி சேதுபதி, நெடும்பூர் வண்ணமுடையார், கடம்பூர் Udaiyar, ஓமாம்புலியூர் வண்ணமுடையார், குணவாசல் வண்ணமுடையார் Udaiyar, மோவூர் ராய ராவுத்தமிண்ட நயினார், நந்திமங்கலம் பூலாமேடு மலவராயர், கிளாங்காடு சேதுவராயர், கல்லை நயினார், நயினார்குப்பம் காங்கேய நயினார், திருக்கனங்கூர் கச்சிராயர், தியாகவல்லி நடுத்திட்டு கச்சிராயர், ஆடூர் நயினார், மேட்டுப்பாளையம் சுண்ணாம்புக்குழி பல்லவராயர், சோழங்குணம் முதன்மையார், வடக்குத்து சமஷ்டியார், வடகால் ராயரவுத்துமிண்ட நயினார், உளையாம்புதூர் வண்ணமுடையார் கச்சிராயர், மயிலாடுதுறை அஞ்சாத சிங்கம், முடிகொண்ட நல்லூர் Udaiyar, கடலங்குடி ஆண்டியப்ப Udaiyar, வடுவங்குடி ஆண்டியப்ப Udaiyar, குறிச்சி Udaiyar, செல்லப்பன்பேட்டை சோழனார், சோத்தமங்கலம் வாண்டையார், கோடாங்குடி சம்புரவராயர், சென்னியநல்லூர் சம்புரவராயர், சென்னிய நல்லூர் சம்புரவராயர், கீழ் அணக்கரை வாண்டையார் Udaiyar, இடைமணல் நயினார், சுவாமிமலை தொண்டைமான், ஏழாயிரம் பண்ணை ஆண்டு கொண்டார், விடால் நாயக்கர், பன்னிராயிரம் பண்ணை கட்டிய நயினார், கருப்பூர் மழவராயர், காரைக்குடி மழவராயர் போன்ற மன்னர்களும் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஆண்ட தமிழ்குடி மன்னர்களாகும். இதில் வன்னியர்கள், உடையார்கள், வாண்டையார்கள், மறவர்கள், கள்ளர்கள், கவுண்டர்கள் என அனைத்து சமுதாய மன்னர்களும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்று படையாச்சி என்னும் வன்னியர் சமுதாயத்திற்கும் இதில் பார்க்கப்பட்ட பல மன்னர்களுக்கும் தமிழகத்தில் ஆண்ட ஒரு சமுதாயமாக விளங்கும் வன்னியர் என்ற படையாச்சி சமுதாயம் இன்று தமிழகத்தில் முக்கியமான சமூகமாக, முக்கிய வாக்கு வங்கி வைத்திருக்கிற சமூகமாக, கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்து விளங்கும் சமூகமாக வளர்ந்து நிற்கிறது.